ஹாய் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது, இப்போது இந்திய கவர்மெண்ட் GST சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து cement வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் GST இருந்தது, இப்போ வந்து பதினெட்டு பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. அப்போ பத்து பர்சன்ட் GST ரேட் குறைஞ்சிருக்குது இல்லையா? அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட்டு பத்து பர்சன்ட் குறைச்சி பண்ணுவீங்களான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதனோட விளக்கத்தை அந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதாவது GSTயில் அதாவது சிமெண்ட்டுக்கு வந்து முன்னாடி இருபத்தெட்டு பர்சன்டேஜ் GST போட்டாங்க. இப்போ வந்து அது செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து அது வந்து GST பதினெட்டு பர்சன்ட் ஆக்குறாங்க. அப்போ வந்து பத்து பர்சன்டேஜ் GST ரெடியூஸ் பண்றாங்க. அப்போ நமக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட்டில் வந்து டென் பர்சன்ட் ரெடியூஸ் ஆகுமான்னு கேட்டால், அதாவது ஓவரால் கன்ஸ்ட்ரக்ஷன் கண்டிப்பாக டென் பர்சன்ட் ஆகிற வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா cement ரேட் கொஞ்சம் ரெடியூஸ் ஆனாலும் அதை தாண்டி எம்சாண்ட் ஜல்லி எல்லாமே ரேட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல ஒரு நாலு மாசத்துல பயங்கரமாக அப் ஆயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டீலில் வந்து அதிகமாக அவங்க GST சேஞ்சஸ் பண்ணல. முன்னாடி பதினெட்டு பதினெட்டு பர்சன்ட் இருக்குது, இப்போ அதே பதினெட்டு பர்சன்ட் இருக்கிறதுனால அப்போ அவங்க வந்து அந்த Construction cost ஓவரால் வந்து கண்டிப்பாக சேஞ்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாமல் வேரபிள் நிறைய மெட்டீரியல்ஸ் நிறைய இருக்குது. எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல் இருந்தாலும் சரி, இப்போ நம்ம வந்து லேபர் காஸ்ட்டில் அதேமாதிரி சேஞ்சஸ் ஆகாது. இன்னும் சொல்ல போனீங்க அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு ஹார்ட்வேர்ஸ் ஐட்டம் நிறைய இருக்குது. அப்போ அதெல்லாம் சேஞ்சஸ் ஆகுதான்னு கேட்டால் இல்லை. அப்போ நம்ம வந்து வெறுமனையே cement மட்டும் வச்சு டென் பர்சன்ட் ரெடியூஸ் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா cement வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் இப்போ வந்து ரேட் குறையுது அப்படின்னா அதை தாண்டி நிறைய மெட்டீரியல் நிறைய ரிவைஸ் ஆகிருக்கிறதுனால, அதிகமாக இருக்கிறதுனால இப்போ நம்ம வந்து ஓவரால் கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட்டு குறையாது. பட் என்ன ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, இப்போ மற்ற மெட்டீரியல்லாம் விலைவாசி ஏறினதுனால இப்போ நம்ம வந்து cement கொஞ்சம் ரெடியூஸ் ரெடியூஸ் ஆகிருக்கிறதுனால கன்ஸ்ட்ரக்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்ல கொஞ்சம் ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்காது. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு எப்பவுமே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி போடணும்னு கேட்டிங்க அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மார்ஜின் வச்சு இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட் கோட் பண்ணுவாங்க. அப்போ அதனோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு டென் பர்சன்டேஜ் ரேட் ஃபிளெக்சிபிள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு ஆறு மாசத்துல ஒரு வருஷம் வரைக்கும் ஆகுது அப்படின்னா இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட் கண்டிப்பாக வந்து அதில் வந்து வேரியேஷன் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு லேபர் காஸ்ட் இன்னைக்கு சம்பளம் வாங்குற சம்பளம் வந்து இன்னொரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் அதே சம்பளம் தான் வாங்குவாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஒரு ஆறு மாசத்துல இல்லை சில வீடுகள்லாம் ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் ஆகுது அப்படிங்கும்போது அவருடைய லேபர் காஸ்ட் கண்டிப்பாக டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிடும், ஆட்டோமேட்டிக் ஆகிடும். அதே மாதிரி மெட்டீரியல் காஸ்ட் சில மெட்டீரியல் வந்து கண்டிப்பாக மெட்டீரியல் அப்போ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் கூட சில விஷயங்கள் வந்து ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கும். அப்படிங்கும்போது டென் பர்சன்ட் வேரியண்ட்டை கனெக்ட் பண்ணி ஒரு மினிமம் ப்ராஃபிட்ல பண்ணணும் டென் பர்சன்டேஜ் பண்ணுவாங்க. அப்போ அந்த ரிஸ்க் ஃபேக்டர் வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்க காம்படிஷன் உலகத்துல நிறைய பேர் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன பண்ணுறதுன்னு கேட்டீங்கன்னா நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லா இடங்கள்லயும் எல்லா இடங்களையும் நம்ம கொத்தனார்கள் இருந்தாலும் சரி கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் அதிகமாக இருக்கிற இருக்கிறதுனால, ஏன்னா உறவினர் சர்க்கிள் இல்லை ரிலேஷன் சர்க்கிளில் நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்றதுனாலயோ இல்லை காம்படிஷன் இது நிறைய பேர் அதிகம். அப்போ அப்படிங்கும்போது அவங்க வந்து அதிகமாக ப்ராஃபிட்டபிளாக ஒரு ரேட் வச்சு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது டென் பர்சன்டேஜில் பண்றவங்க இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கவங்களுக்கு ஓரளவு ஒரு ஒரு பீஸ்ஃபுல்க்கு அதாவது பண்ணி கொடுக்கல ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாமல் குறையுமே தவிர பட் அதிகமாக லாபம் கிடைக்குது, அதே மாதிரி அவங்க ரேட்டை குறைப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிற அளவுக்கு இந்த ரேட்டு GST சேஞ்சஸ் இல்லை. ஆனால் cement ரேட்டு குறைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர்லேருந்து கொஞ்சம் எஸ்கேப் ஆகிக்கலாம். அது அந்த ஒரு சந்தோஷமே தவிர இது வந்து ஒரு டென் பர்சன்ட் Construction cost குறைமான்னு கிடையாது கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு இப்போ இன்னைக்கு லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் வந்து இன்னைக்கு சதுரடிக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நார்மலாக பண்ணுறாங்க. ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னா சதுரடி ரெண்டாயிரத்தி முந்நூறுவாய்க்கு பண்ணுறாங்க. அப்போ நமக்கு வந்து இதில் வந்து cement ரேட்டு டென் பர்சன்ட் குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணுறது ஆயிரத்தி எண்ணூறுவாய்க்கு ஒருத்தர் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஸ்க் ஃபேக்டர். அதே மாதிரி ஃப்ரே ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் ரெண்டாயிரத்தி முந்நூறுவாய்க்கு பண்ணக்கூடியதை ஒரு பில்டர்ஸோ ஒரு இல்லை ஒரு இன்ஜினியரோ ஒரு ஒரு கண்ட கான்ட்ராக்டரோ டென் பர்சன்ட் குறைக்க முடியுமா குறைச்சி பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக ரிஸ்க் ஃபேக்டர். ஏன்னா cement ரேட்டை வச்சு மட்டும் நம்ம ரேட்டு டென் பர்சன்ட் குறைக்கிறதுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்ல ஒரு நியாயமானதாகவோ இல்லை அப்படின்னா ஒரு அது ஒரு பண்ணக்கூடியதான ஒரு சாதக சூழ்நிலை கண்டிப்பாக கிடையாது. இதில் இன்னும் சில விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா GSTல குறைஞ்சிட்டா மட்டும் நமக்கு வந்து cement ரேட் அப்படியே இருக்குமான்னு கிடையாது. ஏன்னா சில இடங்கள்ல வந்து டெலிவரி சில இடங்கள்ல கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது நம்ம டிரான்ஸ்போர்ட்டும் அதில் வந்து வேரியேஷன் வரும். அப்புறம் நம்ம cement வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்க ரேட்டுக்கு கொடுக்க முடியுதுன்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா cement இப்போ கம்பெனி பொறுத்த வரைக்கும் cement கம்பெனி அவங்களோட குடோன் எங்கே இருக்கோ அதுல இருந்து டிரான்ஸ்போர்ட்டை வச்சு ஒவ்வொரு ரேட்டுக்கு ரேட்டு மா வேரியேஷன் வருது. ஒரு ஒரு உதாரணத்துக்கு இப்போ சில இடங்கள்ல cement வந்து இன்னைக்கு ராம்கோ முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா சில இடங்கள்ல முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கும் கொடுக்குற இடங்கள்ல கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட் அதிகமான இடத்துல அவங்களே கொடுக்குறாங்க. அதே மாதிரி சில இடத்துல முந்நூற்றி நாற்பது குறைச்சும் கொடுக்குறாங்க. அப்போ அப்படிங்கும்போது இன்னைக்கு cement வந்து ராம்கோ வந்து முந்நூற்றம்பது இருக்கு அப்படின்னா இப்போ வந்து ஒரு முந்நூற்றி முப்பதுக்கு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அது இந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் தெரியும். ஒருவேளை அந்த சேஞ்சஸ் வந்ததுன்னா ஒரு கொஞ்சம் ஒரு ரிலீஸ் ஃபேக்டர் கொஞ்சம் கிடைக்குமா இருக்கும். பட் ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் இது பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்காது அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய கட்டுமான துறையில் இருக்கிறவங்களுடைய ஒரு கருத்தாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்கள் ஏரியாவில் இப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க அந்த cement ரேட்டு குறையிறதுனால ரேட்டு வித்தியாசங்கள் இது அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஒவ்வொரு எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த ரேட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது நீங்கள் அந்த ரேட்டு பதிவு பண்ணும்போது அந்த ரேட்டில் யாராவது அந்த ஏரியாவில் யாராவது வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்களுடைய Construction cost அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஒரு வழி வகுக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு நார்மலாக ஒரு வீடு கட்ட போகிறாங்க அப்படின்னா இன்றைக்கி ரேட்டு என்ன இருக்குது அப்படிங்கிறது ஈஸியாக அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு ஆப்ஷனாக இருக்கும். முடிஞ்சால் உங்களுடைய பதிவை அந்த கமெண்டில் உங்கள் ஏரியாவில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்ன ரேட்டுக்கு வீடு கட்டுறாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம நண்பர்களுக்கும் ஒருவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.